பாஜகவில் அமித்ஷா எப்படி இருப்பாரு அப்படின்னு கூட தெரிஞ்சுக்காத அளவுக்கு ஒரு கட்சி நிர்வாகி இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு இல்லைங்கிறத சின்ன குழந்தை கூட பதில் சொல்லும். அந்த போஸ்டர் ஒட்டுறது யாரு? இவங்க பிஜேபி நிர்வாகி அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பே கிடையாது. இது திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சதி. யாரோ ஒருத்தர் போஸ்டர் ஒட்டுவாங்களாம், அந்த கட்சியை சார்ந்த செய்தி ஊடகம் முதல்ல அது செய்தியா போடுமா, அதை தொடர்ந்து அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகவியாளர்கள் அவங்கவுங்க இருக்கிற ஊடகத்துல இது ஒரு செய்தியா போடுவாங்களாம், மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்களாம். தமிழ்நாடு பாஜகன்னு கிடையாதுங்க, எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. அந்த போஸ்டர்ல மோடி போட்டோ இருக்கணும், இவர் அண்ணாமலை அவர்கள் போட்டோ இருக்கணும், அந்த மாவட்ட தலைவர் போட்டோ இருக்கணும், இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. தேசிய தலைவர் நட்டா போட்டோ இருக்கணும். இவங்க போட்டோ யார் போட்டோவுமே கிடையாது, வெறும் அமித்ஷாவுக்கு மட்டும் போட்டோ வச்சு ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி கீழே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஹேஷ்டேக் பிஜேபி ஃபார் தமிழ்நாடு, இந்த மாதிரிலாம் எந்த பாஜக போஸ்டர்கள்லயுமே இந்த ஹேஷ்டேக் எல்லாம் போடுறது நாம் சொன்ன மாதிரி மீம் கிரியேட்டர்ஸ் பண்ற விஷயம். ஸோ ஏதோ மீம் கிரியேட் பண்றவரு இந்த போஸ்டரை கிரியேட் பண்ணி கொடுத்து அதை ஒரு கட்சிக்காரங்க ஒட்டி மக்களை வந்து இன்னைக்கு ஒரு குழப்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுல லீகலா ஒரு விஷயம் இருக்கு. ஒரு போஸ்டர் அடிக்கணும்னாலும், ஏன் ஒரு பேம்ப்ளெட் நீங்க பிரிண்ட் பண்ணணும்னாலும் அந்த பிரிண்டருடைய பேர் அதுல இருக்கணும். எங்க பிரிண்ட் பண்ணீங்க அப்படிங்கறத நீங்க அதுல மென்ஷன் பண்ணணும். பேனர், போஸ்டர்ஸ் எல்லாத்துலயுமே. இதுல அது இல்ல. இது திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்றதுக்கு இதை விட உங்களுக்கு ஒரு விளக்கம் தேவைப்படுமா அப்படிங்கறது நீங்களே யோசிச்சு பார்த்து.